இதயத்தின் கதவினை திறந்து விட்டேன், அங்கு இயேசுவின் ஆட்சி மலர்ந்திடவே. இதயத்தின் கதவினை திறந்து விட்டேன், அங்கு இயேசுவின் ஆட்சி மலர்ந்திடவே. எண்ணமும் ஆவலும் அவர் மயமாய், எந்த ஏக்கமே அவரது திருவுளமாய். இதயத்தின் கதவினை திறந்து விட்டேன், அங்கு இயேசுவின் ஆட்சி மலர்ந்திடவே. என்னை முழுதும் இன்று கையளித்தேன், அவர் இதய.
மூளைக்கு வேலை கொடுக்கும் மனிதா, ஏன் இதயத்தை மறந்து விட்டாயா? திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஒரு ஆதங்கமாக எழுப்பிய வார்த்தைகள் இவை. இறை இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதரிகளே, சகோதரர்களே, திரு இருதய ஆண்டவரின் அன்பு பக்தர்களே, நாம் இன்று திரு இருதய ஆண்டவரின் மாதத்தின் பத்தாவது நாளில் நினைவு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் ஒவ்வொருவரும் ஒளியாகவும் உப்பாகவும் இருக்க அழைக்கப்படுகின்றோம். நாம் எவ்வாறு பிறருக்கு உப்பாகவும் ஒளியாகவும் இருப்பது? நம்முடைய இதயம் கனத்து, நம்முடைய இதயம் பாரமாக, நம்முடைய இதயம் அதிகாரமிக்கதாக இருக்கின்ற பொழுது நாம் பிறருக்கு உண்மையாகவே ஒளியாகவும் உப்பாகவும் இருக்க முடியாது. ஒரு ஒளி என்பது பிறருக்கு வாழ்வு கொடுப்பதாக இருக்க வேண்டுமே தவிர அது தன்னகத்தை கொள்வதில்லை. அதைதான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் நாம் பார்க்கின்றோம். ஒளியை ஏற்றி மரக்கால்கள் அடியில் வைப்பதில்லை. ஒரு உயரமான இடத்தில் வைக்கும் போதுதான் அந்த ஒளியானது பரவலாக எல்லோருக்கும் ஒளி கொடுக்கும், வெளிச்சம் கொடுக்கும், வாழ்க்கை கொடுக்கும் ஒன்றாக இருக்கின்றது. இந்த ஒளி எங்கிருந்து வருகின்றது என்று பார்க்கின்ற வேளையிலே ஆண்டவர் இயேசுவின் அந்த இதயத்திலிருந்து புறப்படுகின்றது. ஆண்டவர் இயேசுவின் இதயத்திலிருந்து பிறக்கின்ற ஒளியானது ஒவ்வொருவருக்கும் வாழ்வு கொடுக்கின்றது. சோகமாக கனத்த பாரத்தோடு கவலையோடு வருகின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த இதயத்திலிருந்து பெறுகின்ற ஒளியானது ஒவ்வொருவருக்கும் வாழ்வு கொடுக்கின்றது. கனத்த பாரமான இதயத்தோடு வருகின்ற ஒவ்வொருவரும் எளிமையாக, எளிதாக, அமைதியாக, நிம்மதியான ஒரு இதயத்தோடு செல்லக்கூடிய வாழ்வை கொடுக்கின்றது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய இதயம் எவ்வாறு இருக்கின்றது? நம்முடைய வாழ்வில் நாம் பிறருக்கு ஒளி கொடுக்கின்றோமா, இல்லை இருளை உண்டாக்குகின்றோமா? ஒளி கொடுப்பவர்களாக வாழ்வோம். இருளை அகற்றி முதலில் நம்முடைய இதயத்திலிருந்து பாவ கரைகளை அகற்றி இருளில் சூழ்ந்திருக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் திரு இருதய ஆண்டவரிடத்திலிருந்து அந்த இதயத்திலிருந்து பெறுகின்ற ஒளியை நம்மகத்தை கொண்டு நாமும் பிறருக்கு ஒளி கொடுப்பவர்களாக வாழ்வோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுக்குள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளை இட்டருளும். புனிதர்களோடு இக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் இரட்சணியமாயிரும்.
முதலாம் பத்து மணி. பிற மதத்தினர் பிரிவினை சகோதரர் அனைவராலும் இழைக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
இரண்டாம் பத்து மணி. மாசு நிறைந்த கிறிஸ்தவர்களால் ஏற்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
மூன்றாம் பத்து மணி. நாம் அனைவரும் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
நான்காம் பத்து மணி. மனிதர் அனைவராலும் வருவிக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
ஐந்தாம் பத்து மணி.
எல்லோரும் திரு இருதயத்தை அறிந்து அன்பு செய்யுமாறு அமல அன்னை புனிதர் அனைவரின் அன்பு பெருக்குடன் ஒப்புக்கொடுப்போம்.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த மரியாயின் மாசற்ற திரு இருதயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திரு இருதயத்தின் ஆண்டவளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமானது
எங்கும் சிநேகிக்கப்படுவதாக.
என் இயேசுவே,
இரக்கமாயிரும்.
திரு இருதயத்தின் சிநேகிதரான புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமே, உமது ராஜ்யம் வருக. எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எனது ஜெபம், தவம், அனுதின அலுவல், இன்ப துன்பம் எல்லாவற்றையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். எனது கடைசி மூச்சு வரை உம்மை நேசிக்கவும் உமக்கு மகிமை வருவிக்கவும் வேண்டிய வரம் தந்தருளும். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. ஆமேன்.
ஆமென்.
எல்லாம் கூடுமே, உம்மால் கூடுமே, உம்மால் கூடுமே. ஆண்டவரே தாவீதின் திருமகனே, மனமிரங்கும் மனமிரங்கும் என் மீது மனமிரங்கும்.